ஆயிரம் கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லை என்றாரு.
ஆயிரம் கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறையாது, ஆனால் கண்ணை மூடிக்கொண்டால் எந்த ஆதவனும் தெரியாது. இது வரைக்கும் ரெண்டு பேர் மேலே தான் நடவடிக்கையை எடுத்திருக்கார்.
ஒன்று தடா பெரியசாமி.
ரெண்டாவது ஆதவ் அர்ஜுன். மீதி பேரெல்லாம் வந்து கட்சி விட்டு அவர்களாக போனது தான், நடவடிக்கையெல்லாம் எடுக்கல.
என்ன சார் சீட்டு கொடுக்காதான் கோவமா?
நடந்திருக்குது அது நமக்கு தெரியல. ஆனால் ஏதோ ஒரு கோபம் இருக்கலாம், ஒரு வேளை இருக்கலாம்.
எம்பி எலெக்ஷன்ல அவர் சீட்டு கேட்டு திமுக கொடுக்காதான் கோவமா? பிறப்பால் ஒரு முதலமைச்சர் கூடாதுன்றாரு, மன்னராட்சி கூடாதுன்றாரு.
எதுக்கு நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் அந்த மன்னர்கள் அப்படின்னு நீங்கள் சொல்கிற மன்னர்களை உருவாக்கத்துக்கு எதுக்கு வேலை செஞ்சீங்க? அப்போ போய் அப்பெல்லாம் தெரியாது அவங்களுக்கு. நாங்கள் இப்போ தான் ஒரு சீ நாலு சீட்டுக்கு வெற்றி பெற்று இருக்கிறோம், இப்போ தான் கூட்டணியில் வந்து இணக்கமாக சுமூகமாக பயணிக்கிற நேரத்தில் எங்கள் மேடையை பயன்படுத்திட்டு திமுகவை நீங்கள் தாக்குறீங்க அப்படின்னு சொன்னால் இது என்ன அர்த்தம்? ஸ்மூத்தாக போகிற விஷயத்தை வந்து நீங்கள் உடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டார்.
ம் ம்
ஆனால் அவர் எதையுமே கேட்கல. அவர் சொன்னார், தலைவர் ஏற்றுக்கல, வெளியில் போயிட்டு கூட்டணியை வந்து உருவாக்குன்னு சொல்றாரு. சீமான நேரில் போய் பார்க்குறாரு, அப்புறம் எடப்பாடி கிட்ட பேசியிருக்காரு. இதெல்லாம் இப்போ வருது எங்களுக்கு. திமுக கூட்டணியில் பயணிச்சுட்டு இருக்கிற பொழுது எங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய ஒருத்தர் செஞ்சா தலைவர் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை நிலைக்குமா, வீழ்ச்சி போயிடும். தலைவர் வந்து பன்னெண்டு சீட்ல உறுதியா இருந்தார்.
சரி,
அந்த பன்னெண்டு சீட்ல உறுதியா இருந்த சீட்டை ஆறு சீட்டா குறைச்சது யாரு? ஆதவ் அர்ஜுன் தானே. கடைசியில் எந்த அளவுக்கு தலைவர் இறங்குனார்னா அட்லீஸ்ட் ஏழு சீட்டு கொடுங்க, ஏழு சீட்டும் வெற்றி பெற்றால் எங்களுக்கு தனி சின்னம் கிடைச்சிடும்.
ஓகே. ம்
எங்களுக்கு தனி சின்னம் கிடைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அதை ஆறு சீட்டா மாத்தது யாரு? ஆதவ் அர்ஜுனா தானே. முதல்ல அவருடைய விருப்பம் வந்து விசிகாவை தே திமுகவின் கூட்டணியிலிருந்து வெளியே கொண்டு வரணும், அதுதான் அவர் வெளிப்படையாக சொல்லிட்டாரு.
அதை வெளிப்படையாகவே சொல்லிட்டாரு. ஓகே,
அதுக்கு நோக்கி தான் அவருடைய எல்லா ஸ்டேட்மெண்ட்டுமே இருந்தது.
இதுக்கு மேலே அரசியலில் வந்தாலும் விஜய்கிட்ட தான் போவார், விசிகிட்ட வர மாட்டார் அப்படின்னு.
டிசம்பர் ஆறாம் தேதியிலிருந்து அவர் விஜய்க்காக தான் வேலை செய்ய தொடங்கிவிட்டார்.
ஒன்னிந்திய அரசியல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பது விசிக துணை பொதுச் செயலாளர் திரு கௌதமசன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
ஆதவ் அர்ஜுனா வந்ததுக்கும் இடைநீக்கம் செய்யப்பட்டதுக்கும் இடையிலான காலம் விசிகாக்கு எப்படி இருந்துச்சு?
விசிகாக்கு எப்படி இருந்தது அப்படின்னா, விசிகால ஏகப்பட்ட பணிகள் போயிட்டே இருக்குது இருக்குது. அதில் வந்து இவர் சில பணிகள் எடுத்து செய்வாருன்னு சொல்லிட்டு தலைவர் ரொம்ப எதிர்பார்த்தார்.
இல்லை கிட்டத்தட்ட ஒரு அஸ்திவாரமே ஒரு ஆட்டம் கண்ட சூழல் ஏற்பட்டுச்சு அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள்.
அப்படி எதுவுமே இல்லை அந்த மாதிரி.
ம்
ஏன்னா அஸ்திவாரம் அப்படின்றது இந்த மக்களுடைய நம்பிக்கை, அதுக்கப்புறம் கட்சிக்கு இருக்கக்கூடிய கொள்கை, தலைவர் மேலே இருக்கக்கூடிய ஈர்ப்பு, இதுதான். இது மூணுத்துலேயும் எந்த ஆட்டமும் இது வரைக்கும் கட்சிக்குள்ளே நடக்கலை, எந்த ச சரிவும் இல்லை.
தலைவர் மேல உள்ள நம்பிக்கையே வந்து குலையிற மாதிரியான.
அதுதான். அது வந்து இப்போ அர்ஜுனுடைய சமீபத்திலே நடவடிக்கைகளை தான் அது வந்து அது கொஞ்சம் ஒரு ஷேக் ஆகிறது நாங்கள் பார்த்தோம். தலைவருக்கு அதில் ரொம்ப மன வருத்தமாக இருந்தது. அவருக்கு பலமுறை நேரடியாக கூப்பிட்டு சுட்டியும் காட்டிட்டார், நேர்லேயும் சொல்லிட்டாரு, தொலைபேசிலையும் சொல்லிட்டாரு. ஆனால் அவர் எதையுமே அது கேட்ட மாதிரி இல்லை. அது வந்து தலைவர் வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் கட்சிக்குள்ளே வந்து எல்லா கட்சிக்குள்ளே இருக்கிறது தான் ஒரு சுப்ரீம் பவர், அவங்க தான் தலைவர் தான். ஏன்னா தலைவருக்கு வந்து விடுதலை சிறுத்தைகள் அப்படின்றது ஒரு முப்பத்தைந்து ஆண்டு கால வரலாறு இருக்குது. அது இல்லாமல் தலைவருக்கு வந்து சமூக பணியில் ஒரு நாற்பது ஆண்டு காலம் அனுபவம் இருக்குது. இப்போ என்ன நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா எனக்கு ஒரு முப்பது ஆண்டு காலம் அனுபவம் சமூக களப்பணியில் சமூக பணியில் இருக்கு இருக்கும்.
ம்
இது போல தான் கட்சியில் இருக்கக்கூடிய எல்லா பொறுப்பாளர்களுக்கும் தன்னுடைய பணியில் வந்து குறைஞ்சபட்சம் இன்னைக்கு ஒரு இருபத்தைந்துலேருந்து முப்பத்தைந்து ஆண்டு காலம் வந்து தங்களுடைய வாழ்க்கையை தொலைத்தவர்களாக இருக்கிறாங்க. ஸோ இதுதான் கட்சியுடைய கட்டுமானமே. அதுக்குள்ளே இப்போ ஆதவ் அர்ஜுனா அவருடைய வரவு அப்படின்றது இந்த மாதிரி பின்னணியிலேருந்தெல்லாம் வரல. வரும்போதே ஒரு பெரிய ஊடக வெளிச்சத்தோடு உள்ளே வர்றாரு.
வரும்போதே துணை பொதுச் செயலர். ம்
வரும்போதே துணை பொதுச் செயலாளர். தலைவரோட நம்பிக்கையை வந்து அவர் ஆரம்பத்தில் நல்லா தலைவர் அவரை ரொம்ப நம்பினார். அந்த நம்பிக்கை அவர் பெற்றிருக்கார். அது பெற்றது அந்த நம்பிக்கை அவர் பெற்று கிடைச்சிது அப்படின்னா எல்லாருக்கும் அந்த நம்பிக்கை கிடைக்கல, அவருக்கு கிடைச்சிது. ஆனால் அந்த நம்பிக்கை அவர் காப்பாற்றலை. அது வந்து தனிப்பட்ட முறையில் தலைவருக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தம்.
இல்லை, ஒரு மூன்று முறை வந்து தலைவர் நேரில் எச்சரிச்சிட்டாரு, அதையும் தாண்டி அவர் செய்கிறாரு அப்படின்றீங்க. அந்த அளவுக்கு நீங்கள் விடுறதுக்கு என்ன சார் காரணம்?
விடுறது அப்படின்னா அவர் முத முறை வந்து ஒரு உதாரணத்துக்கு தொலைக்காட்சியில் பேட்டி கொடுக்குறாரு, அதெல்லாம் சொல்கிறாரு.
ஒரு தொலைக்காட்சியில் பேட்டி கொடுக்குறாரு, நாலு படத்தில் நடித்த நீ துணை அமைச்சர் ஆகிறப்ப எங்கள் தலைவர் ஆகக்கூடாதுன்றாரு. ம்
அது வந்து ஒரு பெரிய இதுவாச்சு. அதுக்கப்புறம் வந்து மெரினா பீச்சில் அந்த இந்த ஏர் ஷோ நடந்தப்போ அதுக்கு வந்து போட்டார்.
ம் அந்த இறந்தவர்கள் தொடர்பாக
இதெல்லாம் எதுவுமே கட்சியில் வந்து அதை பற்றி பேசவே இல்லை. ஆனால் அவராக போட்டார். தலைவர் சொல்ல சொன்ன உடனே நான் மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு,
இப்போ சமீபத்திய மழை வெள்ளத்தின் போது கூட போடுறாரு, இடைத்தேர்தலுக்கு வேலை செய்கிற அளவுக்கு இதில் செய்ய மாட்டீங்க அப்படின்னு.
போடுறாரு.
ஸோ இத்தனையும் தெரிஞ்சு இவர் இப்படி ஏதாவது பேசக்கூடும்னு திருமாவளவனுக்கு ஒரு அனுமானம் இருக்கும்.
ஆமாம், இப்படி
அதையும் தாண்டி நீ இப்போ நீங்கள் போய் பங்கேற்கலாம் அப்படின்னு ஏன் திருமாவளவன் ஏன் அலோவ் பண்ணுறாரு?
இல்லை. ஏன் அது நடந்ததுன்னா தலைவரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜனநாயகவாதி. கட்சிக்குள்ளே வந்து நீங்கள் எங்களுடைய உயர்மட்ட குழு கூட்டமோ அல்லது மாநில செயற்குழு கூட்டமோ நடக்கும்போதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு காரசாரமாக இருக்கும் ஒரு விஷயத்தை. ஆனால் முடிவு எடுத்துட்ட பிறகு அந்த காரசாரம் அன்னையோட மறைஞ்சிடும். ஆறாம் தேதி நிகழ்ச்சி அவர் கலந்துக்கூடாதுன்னு தலைவர் சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாது? தார்மீகமாக அவர் என்ன யோசிக்கிறார் அப்படின்னா, ஆனந்த விகடனும் ஆதவ் அர்ஜுனுடைய வாய்ஸ் ஆஃப் காமனும் இணைஞ்சு அந்த புத்தகத்தை தயாரிச்சிருக்கிறாங்க. அந்த தயாரித்த புத்தகம் ஒரு வெளியீட்டு துணை இணை வெளியீட்டு நிறுவனமாக தான் அந்த விஷயத்தில் இருக்கும்போது அவருடைய புத்தகம் வந்து வெளியிடுறாங்க அப்படின்றப்ப அவர் போகக்கூடாதுன்னு எப்படி சொல்ல முடியும் தலைவர்?
அவர் என்கிட்ட கேட்டார், போக வேணாமான்னு கேட்டார், நான் தான் போக சொன்னேன்றாரு. இப்போ திருமாவளவன் மாதிரி ஒரு பிரச்சனை வரும்னு தெரிஞ்சிருந்தா வேணாம்ப்பா நீங்கள் வேற ஏதாச்சும் அனுப்புங்க கூட சொல்லியிருக்கலாம்ல.
இப்போ ஆ இப்போ என்ன அதுதான், நீங்கள் தாராளமாக கலந்துக்கலாம், கலந்துக்குங்க, ஆனால் அரசியல் பேசாதீங்க.
ம்
அது வந்து அம்பேத்கருடைய நூல் நூ அவர் பற்றின நூலை பற்றி பேசுங்க. அங்கே அரசியல் பேச அரசியல் மேடையே கிடையாது. அது அம்பேத்கர் நூலில் வந்து இப்போ வெளியிட்றீங்கன்னா அந்த புத்தகத்தில் என்ன இருக்குது, அது எப்படி செஞ்சோம், இவருக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு என்ன இருக்குது, இந்த நூல் உருவாக்கத்தில் அவருடைய பங்கு என்ன அப்படின்னு சொல்லி அதுதான் தலைப்பு. அந்த தலைப்பில் தானே அவர் பேசணும். அந்த தலைப்பையே பேசாமல் நீங்கள் வாட்டுன்னு வந்து நேரடியாக வந்து ஒரு அரசியல் மேடையில் பேசுகிற மாதிரி பேசினா என்ன அர்த்தம்? இவரோட இம்பேக்ட்டு அஜ விஜய்க்கும் வந்துச்சு, அதுவும் வந்து அதை பார்த்து அவரும் பேசிட்டார். ஸோ அங்கே அம்பேத்கரை பற்றி பேசுகிறதுக்கு அம்பேத்கருடைய பேத்தியை கல்யாணம் பண்ணிட்டு ஆனந்த் டெல்டும்டே இருக்கார், அம்பேத்கரை நிறைவாக படிச்சிருக்கக்கூடிய சந்துரு இருக்கார்.
சந்திரன்
அப்புறம் அந்த மூ மற்ற இவங்க ரெண்டு பேரை வச்சுக்கிட்டு நீங்கள் அம்பேத்கரை பற்றியே பேசாமல் அம்பேத்கர் வந்து சினிமா டைலாக் மாதிரி பேசி முடிச்சுட்டு அரசியலை வந்து நீங்கள் பேசி முடிச்சுட்டா அப்புறம் அம்பேத்கருக்கு என்ன மரியாதை, அங்கே இருக்கக்கூடிய அறிஞர்களுக்கு என்ன மரியாதை? இது ஒரு பக்கம் இருந்துட்டு, ஆனால் அரசியலே நீங்கள் பேசுகிறீங்க, கருத்தியல் அரசியலாக பேசிட்டாங்க அந்த இடத்துல. மக்களுக்கு வெகு மக்களுக்கு அதிகாரம் கிடைக்கல, எல்லாருக்கும் விடுதலை கிடைக்கல, எல்லாருக்கும் எதுவும் கிடைக்கல, அதுவாக பேசிட்டீங்க.
மன்னராட்சி ஒழிக்கப்படணும்,
நேரடியாக வந்து நேரடியாக திமுகவை தாக்கி பேசுறீங்களா? அப்படியா பேச சொல்லியிருக்காரு அம்பேத்கர் உங்களுக்கு? அப்போது அம்பேத்கருடைய புத்தகத்தில் என்ன இருக்குதா?
இல்லை பிறப்பால் ஒரு முதலமைச்சர் கூடாதுன்றாரு, மன்னராட்சி கூடாதுன்றாரு.
பிறப்பால் ஒரு முதலமைச்சர் பிறந்தவனே வந்து முதலமைச்சராக ஒருத்தர் எப்படி ஆக முடியும் இந்த ஜனநாயக நாட்டில்? குறைஞ்சபட்சம் அவங்க வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க இல்லையா? நீங்கள் பிறப்பால் முதலமைச்சர் அப்படின்னு சொல்கிறது மூலமாக இந்த இந்த அவங்களுக்கு அவங்களுக்குள்ள அந்த திமுகவுக்குள்ள ஒரு ஹைரார்கி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொஸ்டின் பண்ணுறீங்க. அது சரி தப்புன்னு நான் போகலை, ஆனால் அந்த மேடையில் அது பேசுறதுக்கு சரியான மேடை. நீங்கள் அம்பேத்கரை பற்றி பேச வைக்கிறதுக்கு பேசுறதை விட்டுட்டு அது பேசுகிறீங்க. அப்போது உங்களுக்கு வந்து அவங்கக்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குது, அதுக்கு நீங்கள் அந்த மேடையை பயன்படுத்துகிறீங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, சரி நீங்கள் வந்து ஒரு மன்னராட்சி, நீங்கள் வந்து அது பிறப்பால் ஒருத்தர் மன்னராகக்கூடாது, பிறப்பால் வந்து அவங்களுக்கு அதிகாரம் கிடைக்கக்கூடாதுன்றீங்க, சரி அதை நான் ஏற்றுக்கிறேன். இப்போ அவர் அர்ஜுன் வாதத்துக்காக அதை நான் ஏற்றுக்கிறேன். எதுக்கு நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் அந்த மன்னர்கள் அப்படின்னு நீங்கள் சொல்கிற மன்னர்களை உருவாக்கத்துக்கு எதுக்கு வேலை செஞ்சீங்க? அப்போ போய் அப்போல்லாம் தெரியாதா உங்களுக்கு? அப்போ உதயநிதி கூட உங்களுக்கு வந்து ஒரு உறவு இல்லையா? அவர் வந்து எம்எல்ஏ ஆக்க போகிறாங்கன்னு தெரியும், துணை முதல்வர் ஆக்க போகிறாங்கன்ற அப்பயே எல்லாமே இருந்து திட்டம் தானே. அந்த திட்டமெல்லாம் உங்களுக்கு தெரியுமே, அந்த திட்டத்தெல்லாம் கொடுத்ததில் வகுத்ததில் உங்களுக்கும் பங்கு இருக்குதுல்ல.
இன்னைக்கு கூட ஒரு வீடியோ போட்டிருக்காரு, திமுக வர்றதுக்கு நான் தான் காரணம், கிட்டத்தட்ட பிரசாந்த் கிஷோர் நான் தான் கூட்டிட்டு வந்தேன்.
சரி, திமுக வந்து ஆட்சிக்கு வருவதற்கு இவர் காரணம், பிஷோர் பிரசாந்த் கிஷோர் காரணம் அவங்க சொல்லிக்கிறாங்க, நமக்கு தெரியாது அதெல்லாம்.
ம்
அதுக்கு வந்து தெரியாத விஷயத்தில் இப்போ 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 இருக்கிற சிந்தனை அப்பயே சொல்லலை.
சரி, இந்த சிந்தனையே அன்னைக்கு தோணலன்றீங்க. இப்போ மன்னராட்சின்னு தோன்ற சிந்தனை அன்னைக்கு ஏன் தோணலன்றீங்க?
அப்போ சொல்லியிருந்தா இந்த கருத்தில் நியாயம் இருக்குது அப்படின்னு நாங்கள் எதிர்ப்போம். ஆனால் எங்கள் மேடையில் வந்து வச்சுட்டு நாங்கள் இப்போ தான் ஒரு சீ நாலு சீட்டுக்கு வெற்றி பெற்று இருக்கிறோம், இப்போ தான் கூட்டணியில் வந்து இணக்கமாக சுமூகமாக பயணிக்கிற நேரத்தில் எங்கள் மேடையை பயன்படுத்திட்டு திமுகவை நீங்கள் தாக்குறீங்க அப்படின்னு சொன்னால் இது என்ன அர்த்தம்? உங்களுக்கு தைரியமான ஆள் தானே, நீங்கள் திமுகக்குள்ளேயே அந்த செய்ய வேண்டியதானே?
இல்லை, நீங்கள் முகநூலில் போட்டிருந்தீங்க, அதை ஒரிஜின் நினச்சிருந்தா விஜய் அவாய்ட் பண்ணிட்டு திரும்ப வச்சு கூட அந்த நிகழ்ச்சியை நடத்திருக்கலாம்.
ஆ அதுதான்.
ஆனால் அதை ஏன் அவர் செய்யலை?
இப்போ இப்போ எல்லா பத்திரிகைகளும் கேட்டாங்க, திருமா வந்து ஏன் இந்த நிகழ்ச்சிக்கு வரல, இவர் வரல, இவர் வந்து திமுகவுடைய அழுத்தத்தில் இவர் வராரு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு புத்தகம் வெளியீட்டு விழா தொடக்கத்திலிருந்து அந்த புத்தகத்தில் யார் யார் எழுதணும், யார் யார் வந்து எழுதணும் அப்படின்ற ஆலோசனையெல்லாம் போய் கேட்க தெரியுதுல்ல தலைவர் திருமா கிட்ட. ரவிக்குமார் போட்டுக்கிற நான் கட்டுரை எழுதியிருக்கிறேன், என்கிட்டயும் பேசியிருக்கிறீங்க.
ஓகே, நீங்கள் போனீங்களா?
அது ஆமாம், நான் போகல நான் போகல ஸோ முக்கியமான ஆட்கள் கிட்டலாம் கட்டுரை வாங்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பட்டியலெல்லாம் கொடுத்துருக்குறாங்க.
ஓகே,
எங்கிட்ட எங்கிட்ட பலமுறை ஃபோன் பண்ணி கேட்டாங்க. எங்கிட்ட கேட்கும்பொழுது கட்டுரையை தான் கேட்டாங்களே தவிர இது வாய்ஸ் ஆஃப் நிறுவனம் வந்து காமன் நிறுவனம் வந்து வெளியிட இணை வெளியீட்டாளராக இருக்கிற தகவலே என்கிட்ட சொல்லலை. விகடன் வெளியிட போது அப்படின்னாங்க, தலைப்பு கூட எனக்கு தெரியாது.
ஓகே. ம்
கேட்டாங்க, நான் முதல்ல எனக்கு முடியாது அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா நானே அம்பேத்கர் புக்குங்களை தொகுத்துட்டு இருக்கிறேன்.
ம் ம் ம்
அந்த நேரத்தில் எனக்கு நேரமே இல்லாத நேரத்தில் அந்த புத்தகத்தை கட்டுரை அந்த புத்தகத்தை கட்டுரை கேட்டாங்க. சரி, நான் எழுதி கொடுத்தேன். இப்போது இந்த புத்தகத்தை வெளியிடுவதற்கு தலைவர் திருமாவுக்கு தகுதி இருக்கா, விஜய்க்கு தகுதி இருக்கா?
ம்
நீங்கள் என்கிட்ட சொன்னாங்க, என்ன சொன்னாங்கன்னா, ராகுல் காந்தி வரப்போகிறாரு, முதல்வர் வரப்போகிறாரு, தலைவர் வரப்போகிறாரு, ஆனந்த் டெல்டும்டே வரப்போகிறாரு, இந்த அஞ்சு பேர் தான் என்கிட்ட சொன்னாங்க. சரி, ஆனந்த் டெல்டும்டே வந்தார், முதல் ராகுல் வரல, முதல்வர் வரல. அப்போ நீங்கள் யார் உங்களுக்கு வெளியிடுவதற்கு தகுதியான ஆள்?
ம்
இந்த பட்டியலில் வந்து அஞ்சு நாலு பேர் முக்கியமாக சொல்லியிருக்கீங்க. ராகுல் காந்தி, தலைவர் திருமாவளவன், ஆனந்த் டெல்டும்டே, அப்புறம் வந்து தலைவர் திருமாவளவன். அப்படி இல்லைன்னா ஒருத்தர் யாரை சொன்னாங்கன்னா கார்கே, காங்கிரஸ் தலைவர் கார்கே.
ஓகே, மல்லிகார்ஜுன கார்கே. ம்
ராகுல் இல்லைன்னா கார்கே. அஞ்சு பேரில் கூப்பிட போகிறோம் அப்படி. இந்த அஞ்சு பேரில் வந்தது எத்தனை பேர்? ரெண்டே பேர். தலைவர் திருமா தான் மீதி இருக்கார், டெல்டும்டே மீதி இருக்கார். அப்போ தலைவர் திருமா அந்த புத்தகத்தை வெளியிட்டால் உங்களுக்கு என்ன கஷ்டம்? அவர் ஒரு அம்பேத்கரிஸ்ட்டு.
இல்லை, அந்த முடிவு முழுக்க முழுக்க விகடன் இருந்துச்சுன்னு நினைக்கிறீங்களா, இல்லை ஆதவட்டையும் அந்த முடிவு இருந்துச்சுன்னு நினைக்கலாம்?
நாடு
முடிவெடுக்கிற அங்கீகாரம் வந்து ஆதவட்டையும் இருந்துச்சுன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா அவங்க ஒரு அவரும் ஒரு கோப மிஷன் அடிப்படையில் இல்லை திரும்ப வந்தால் போதும் விஜய் வர வேணாம் அப்படின்ற முடிவெடுக்கிற அங்கீகாரம் அவருக்குமே இருந்திருக்குமா?
விஜய் எப்போ அரசியலுக்கு வந்தார்?
ம்
வந்து ஒரு மாதம் தான் இப்போ தான் ஆச்சு, ஒரு மாநாட்டை நடத்தினார். நீங்கள் வந்து இந்த திட்டத்தை வந்து ஒரு ஒன்றரை வருஷமாக இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. விஜய் வந்து திடீர்னு வந்தப்போ திடீர்னு தானே விஜய் உள்ளே கொண்டு வரீங்க. அப்போ இதில் ஆதவோட வந்து இன்டர்வென்ஷன் இல்லாமல் எப்படி நடக்கும்? ஏன்னா அவர் வந்து மூன்று திமுக கூட்டணியிலேருந்து விடுதலை சிறுத்தைகளை வெளியேற்றணும் அப்படின்றது வெளிப்படையாக பேசிகிட்டு இருக்கார். கட்சிக்குள்ளேயே பேசினார், தலைவர்கிட்டையும் பேசிகிட்டு இருக்கிறார். திமுக கூட்டணி விட்டு நாங்கள் வெளியில் வரோம், பிரச்சனை இல்லை, எங்கே போவோம்?
இப்போ தலைவர்ட்டையும் பேசிகிட்டு இருக்காரு,
தலைவர்கிட்ட பேசுகிறாரு,
அதை வச்சு நேரடியாக சொல்கிறாரு.
நேரடியாக சொல்கிறாரு. அதெல்லாம் தேவையில்லை, இப்போல்லாம் பேசிட்டாதீங்க, அதெல்லாம் இது தப்பு, இது வந்து இப்போதைக்கு ஸ்மூத்தாக போகிற விஷயத்தை வந்து நீங்கள் உடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டார்.
ம் ம்
ஆனால் அவர் எதையுமே கேட்கல. அவர் சொன்னார், தலைவர் ஏற்றுக்கல. வெளியில் போயிட்டு கூட்டணி வந்து உருவாக்குறேன்னு சொல்கிறாரு. போயிட்டு சீமானை நேரில் போய் பார்க்குறாரு. சீமானை பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து ராமணன் குடியில் நான் கட்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கெல்லாம் ஏதோ வாக்குறுதி, ஆமாம்மா அவங்கள ச பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு எல்லாம் பேசியிருக்காரு தான் சொன்னாங்க.
கட்சி ஆஃபீஸை மறுசீரமைப்பு பண்ணி தரேன்ற.
அப்புறம் எடப்பாடி கிட்ட பேசியிருக்காரு. இதெல்லாம் இப்போ வருது எங்களுக்கு.
ஓகே. ம் ம்
இப்படியெல்லாம் செய்திகள் வருது இணையத்தில் வந்து நிறைய பேர் எழுதுறாங்க. எங்கெல்லாம்
சீமான்ட்டனா சீமானோட போகிறதுக்காகவா, எதற்காக அந்த தூண்டில்?
ஒரு கூட்டணியை உருவாக்குறதுக்கு, அந்த கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு
ஓகே ஓகே. அதிமுக, விசிகா, விஜய், நாம் தமிழர்ன்ற மாதிரி.
இவ்வளோ வெளிப்படையான இந்த செயல்பாடுகள் வந்து திமுக கூட்டணியில் பயணிச்சுட்டு இருக்கிற பொழுது எங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய ஒருத்தர் செஞ்சால் தலைவர் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை நிலைக்குமா வீழ்ச்சி போயிடுமா அப்படின்றது
ம் ஆனால் இந்த விஷயத்தில் ஆதவ விஷயத்தில் வந்து திரும்ப ஒரு மாதிரி ஒரு ஆட்டம் கண்டுட்டாரு. ஆட்டம் கண்டுட்டாரு மீன்ஸ் ஒரு தடுமாற்றம் அவருக்கு ஏற்பட்டுச்சு. மற்ற ஒரு நல்லா பேசுகிறவர், நல்லா முடிவெடுக்கக்கூடியவர் வந்து ஏன் அப்படி ஒரு தடுமாறினாருன்ற ஒரு விமர்சனம் வந்துட்டு தானே இருக்குது. அதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது தலைவர் வந்து எப்பவுமே வந்து சாஃப்ட் நேச்சர் உள்ளவர். யாருமே நீங்கள் வந்து அவர் மேலே வந்து தேர்தல் பிரச்சாரத்துலலாம் கூட நீங்கள் போய் பார்த்தா அவரை பிடிச்சி புறாண்டுவாங்க, பிடிச்சி கையெல்லாம் பிடிச்சி அவருக்கு கையில் நகமெல்லாம் இருக்கும். அப்போ கூட கோவப்பட மாட்டார். கட்சியில் நிறைய பேர் வந்து குற்றச்சாட்டு வைப்பாங்க, இவன் சரியில்லை அவன் சரியில்லை, ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு வச்சாலும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க மாட்டார். முடிஞ்ச வரைக்கும் நடவடிக்கை தள்ளிப்படுவார். அவரை பொறுத்த வரைக்கும் அவருடைய கொள்கை எப்படின்னா, இப்போ தான் ஃபஸ்ட்டு ஜெனரேஷன் அரசியலுக்கு வந்திருக்கிறாங்க, அவங்க கற்றுக்கிறதுக்கு நமக்கு ஸ்பேஸே பெருசாக கொடுக்கல, சொல்லி கொடுக்கறதுக்கும் நமக்கு நேரம் இல்லை, அவங்களா கற்றுக்கிறதுக்கு ஒரு இடத்த கொடுப்போம் அப்படின்றதுக்காக தான் எல்லாருக்கும் இடம் கொடுக்குறது கட்சியில். அதுலேருந்து அவங்க ஒரு லீடராக வளர் வளருவதற்கு அவங்களுக்கு தேவையான அளவுக்கு அரசியல் புரிதல் உருவாக்குவதற்கு இந்த கட்சி அதிகாரத்தை கொடுக்க முடியலன்னா கூட கட் குறைந்தபட்சம் அதிகாரத்தை பற்றின அறிவாவது கொடுக்க முடியும் அப்படின்ற அடிப்படையில் தான் கட்சியில் அந்த வேலையே நடக்குது. அப்படி இருக்கிறப்போ
இல்லை சார், அத்தனை வாய்ப்புகள் இருந்துச்சு.
ஆதவ் அர்ஜுனா முதன்முறையாக வந்து தேர்தல் அரசியலுக்குள்ளே வர்றாரு.
ம்
அவர் தேர்தலில் ஒரு நிறுவனமாக வேலை செஞ்சிருக்கலாம், ஒரு கட்சி அரசியலுக்குள்ளே நேரடியாக முதல் முறையாக வர்றாரு. அப்போ அவரை பொறுத்த வரைக்கும் விடுதலை சிறுத்தைகளை அவர் சேர்ந்து வேலை செய்வது என்பது ஒரு பர்டிங் ஸ்டேஜ். அதாவது இல்லை சொல்கிறேன், இப்போ நடவடிக்கை எடுக்கலன்னு கேட்டீங்க இல்லையா?
அவரோட திட்டம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க அவர் வந்ததுல இருந்தே? ம்
அப்போது உடனடியாக அவர் சொல்கிறது செஞ்சுட்டு வர்றது நிறைய வந்து தலைவருடைய கருத்துக்கு எதிராக இருக்குது, தலைவருடைய அட்வைஸுக்கு எதிராக இருக்குது, உயர்மட்ட குழு குழுவினுடைய அட்வைஸுக்கு எதிராக இருக்குது. அவர் ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறார். எப்படி கட்டமைக்கிறாரு? அதுதான் வந்து திமுக கிட்ட அரசியல் அதிகாரத்தை வந்து விடுதலை சிறுத்தைகள் வாங்கணும் அப்படின்னு.
ஆட்சி அதிகாரத்தில் பங்கு.
இது எதுலேயுமே கெடுதலான விஷயம் கிடையாது. அப்போ சாதாரண எளிய மக்களுக்கு ஈஸியாக அட்ராக்ட் ஆகும். தலைவர் திருமாக்கு எல்லா தகுதியும் இருக்குது, அவர் ஏன் முதல்வர் ஆகக்கூடாது, அவர் ஏன் துணை முதல்வர் ஆகக்கூடாதுன்ற எதிர்பார்ப்பு எங்களுக்கும் இருக்குது, அவருக்கும் இருக்குது. அவர் முதல்வர் ஆகணுன்ற கனவு அவருக்கும் இருக்குது. அது ஏற்கனவே சொல்லியிருக்காரு, எனக்கும் முதல்வர் கனவு இருக்குது அப்படின்னு சொல்கிறார். ஆனால் நடைமுறை என்னவா இருக்குது? விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு முதல்வர் ஆகணும் அப்படின்னா ஒரு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் ஒரு நூற்றி பத்து தொகுதியாவது நூற்றி இருபது தொகுதியாவது வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருந்தால் அந்த முதல்வர் கனவு என்பது நிறைவேறும். அட்லீஸ்ட் எங்களுக்கு ஐம்பது சீட்டு ஜெயிக்க முடியும், இல்லை எழுபத்தஞ்சு சீட்டு ஜெயிக்க முடியும்னா கூட்டணி ஆட்சிக்கு போக முடியும். இப்போ எங்களுக்கு கிடைக்க இப்போ கூட்டணியில் எங்களுக்கு கிடைக்கிறதே ஆறு சீட்டு பத்து சீ ஆறு சீட்டு அப்படி தான் பத்து சீட்லேருந்து இப்போ ஆறு சீட்டுக்கு வந்திருக்கிறோம். இது வந்து நியூமரிக்கலாக பார்த்தா பெரிய வீழ்ச்சி.
ம்
வெளிப்படையாக நான் சொல்கிறேன்னா நியூமரிக்கலாக இது பெரிய வீழ்ச்சி.
ஆனால் வெற்றியாக பார்க்குறப்ப
வெற்றியாக பார்க்கும்போது நாலு சீட்டு ஜெயிச்சிருக்கிறோம் அப்படின்றது பெரிய வளர்ச்சி. இப்போ ஆதவ் அர்ஜுனா வந்து என்ன சொல்லியிருக்கணும், இவங்களுக்கு வந்து அதிகாரத்தில் வந்து பங்கு வேண்டும் அப்படின்னா நாங்கள் எத்தனை சீட்டு வச்சுட்டு இருக்கோம் அதிகாரத்தில் பங்கு கேட்கறதுக்கு?
அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பேரம் பேசுகின்ற பொழுது விடுதலை சிறுத்தைகளுக்கும் திமுகவுக்கும் பேரம் பேசுகின்ற தூதுவராக யார் இருந்தது? ஆதவ் அர்ஜுனா தானே இருந்தார்.
ஓ, அப்போவே அந்த சந்திச்சிங்களா? நீங்கள் பார்த்தீங்களா?
அப்போ வந்து எங்கே போய் பேசணும் அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியுமே, நானும் தானே போயிருக்கிறேன்.
ம் ம் ம்.
அப்போது அந்த தூதுவராக அந்த இடத்துல
அப்போ அந்த பேரத்தின் மூலம் சீட்டை குறைச்சதும் ஆதவ் அர்ஜுனா தானா?
சீட்டை குறைச்சது மட்டும் இல்லை, தலைவர் வந்து பன்னெண்டு சீட்டில் உறுதியாக இருந்தார்.
ம். சரி,
அந்த பன்னெண்டு சீட்டில் உறுதியாக இருந்த சீட்டை ஆறு சீட்டாக குறைச்சது யாரு? ஆதவ் அர்ஜுன் தானே. கடைசியில் எந்த அளவுக்கு தலைவர் இறங்குனார்னா அட்லீஸ்ட் ஏழு சீட்டு கொடுங்க. ஏன் ஏழு சீட்டு கொடுங்கன்னா, வெற்றி பெறுகின்ற கூட்டணி ஏழு சீட்டு ஜெயிச்சிட்டா ஏழு சீட்டும் வெற்றி பெற்றால் எங்களுக்கு தனி சின்னம் கிடைச்சிடும்.
ஓகே. ம்
எங்களுக்கு தனி சின்னம் கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை ஆறு சீட்டாக மாத்தினது யாரு? ஆதவ் அர்ஜுனா தானே. இந்த வேதனைலாம் எங்களுக்கு இருக்காதா? இதெல்லாம் நேரில் பார்த்தோமே நாங்கெல்லாம். அப்போ ஏழு சீட்டுக்கு தலைவர் போராடினார். அந்த ஏழு சீட்டு முடியாதுன்னு நீங்கள் ஆறு சீட்டு பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுகவை ஆறு சீட்டாக கன்வின்ஸ் பண்ணது ஆதவ் அர்ஜுன்.
ம் ம் ம்.
அதுக்கப்புறம் அந்த நெருக்கடியை கொடுத்து தி தலைவரை ஏற்றுக்கொள்ள வைத்தது ஆதவ் அர்ஜுன் ஆறு சீட்டுக்கு.
திமுக கூட கொடுக்க தயாராக இருந்தாங்க இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்து.
திமுக தயாராக இருந்தாங்க.
ஓகே. ம் ம் ம்.
அப்போ அந்த எங்களுக்கு தனிச்சின்னம் கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கே நீங்கள் வேலை பார்த்துட்டு இப்போ வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வாங்கி கொடுப்பேன்னு சொன்னால் அது எப்படி ஏற்றுக்க முடியும், நம்ப முடியும்? எப்படி நம்ப முடியும் அதை? அப்போ எங்கள் தொண்டர்களை நீங்கள் திசை திருப்பி வச்சிருக்கிறீங்கள. சாதாரண தொண்டர்கள் வந்து தலைவர் மேலே உயிராக இருக்கக்கூடிய தொண்டர்கள் வந்து தலைவர் முதல்வர் ஆகணும், துணை முதல்வர் ஆகணும், மந்திரி ஆகணும் அப்படின்னு எதிர்பார்க்கின்ற தம்பிகள் வந்து இந்த கருத்துக்கு வந்து உடன்பட்டுருவாங்க. ஆதவ் அர்ஜுனா சரியாக தான் பேசுகிறாரு,
தொண்டர்களோட ஆசையை தூண்டி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணுன்றதான் ஆதவ் அர்ஜுனோட திட்டம் நினைக்கிறீங்களா?
அதில் என்ன சந்தேகமே இல்லை. அப்போது எங்களுக்கு முறையாக பன்னெண்டு சீட்டு வாங்கி பத்து சீட்டு வாங்கிட்டு இருந்தோம். கலைஞர் இருக்கும்போது பாண்டிச்சேரியில் ரெண்டு சீட்டு, தமிழ்நாட்டில் பத்து சீட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் கிடச்சிது. ரெண்டாயிரத்தி இருபத்தி பதினாறு தேர்தலில் இருபத்தஞ்சி இடத்துல விடுதலை சிறுத்தைகள் நின்றுச்சு. அப்போ ஒரு வளர்ச்சியில் என்ன இருக்கணும்? அட்லீஸ்ட் குறைஞ்சது பத்தாவது திருப்பி வந்திருக்கணும்ல. ஆறு சீட்டாக குறுக்கிட்டு அப்போ அங்கே எங்களை குறுக்கிட்டு அட்லீஸ்ட் ஏழு சீட்டு நின்று இருந்தா, ஏழு சீட்டும் ஜெயிச்சிருந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே எங்களுக்கு வந்து தேர்தலே எங்களுக்கு அங்கீகாரம் கிடைச்சிருக்கும்.
கெடுத்தது அவர் தான் சின்ன ஆனால் அவர் வந்ததுக்கப்புறம் தான் எல்லாமே நடந்துச்சு. திருச்சியில் நடந்த வெல்லும் ஜனநாயக மாநாடாகட்டும், மது ஒழிப்பு மாநாடாகட்டும், திருமாவுக்கான தேர்தல் செலவாகட்டும், எல்லாமே அவர் தான் பார்த்துக்கிட்டான்ற மாதிரி ஒரு பொற்றையல் வந்து இருந்துகிட்டே இருக்கு. அதுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? நீங்கள் கூட ஒரு முகநூலில் ஒரு நீண்ட நெடிய பதிவு போட்டிருந்தீங்க.
அதாவது எங்களுக்கு என்ன பெரிய வருத்தம்னா, பணத்துக்காக தான் அவர் வந்து கட்சியில் சேர்த்த மாதிரி ஒரு பிம்பத்தை அவர் கட்டமைச்சிட்டார். அவருக்கான ஒரு மீடியா டீம் இருக்குது, அவங்கெல்லாம் அதை எழுதிக்கிட்டே இருக்கிறாங்க. தலைவருக்கு வந்து இரநூறு கோடி வாங்கிட்டாரு, நானூறு கோடி வாங்கிட்டாரு, அதை கொடுத்துட்டு வாங்கிட்டு தான் கொடுக்க முடியாமல் அவர் திணறாரு, இப்படியெல்லாம் கட்டமைச்சாங்க. நீங்கள் கட்சியில் துணை பொதுச் செயலாளர் தானே, தலைவர் மேலே, சொந்த கட்சி தலைவர் மேலே இப்படி ஒரு அவதூறு வருது, நூறு கோடி இரநூறு இரநூறு கோடி வாங்கிட்டாரு, அதை வாங்கிட்டு தான் கட்சிக்குள்ளே சேர்த்துக்கிட்டாரு அப்படின்னு மறுத்து பேசியிருக்கணுமா இல்லையா? தலைவர் வந்து என்கிட்ட பணம் வாங்கலை, எனக்கு ஒரு திறமை இருக்குது, இந்த கட்சியை கட்டமைப்பேன், கட்சியை ஆட்சியில் உட்கார வைப்பேன், இதுக்காக தான் தலைவர் என்னை கொண்டுட்டு வந்தார் கட்சிக்குள்ளே. ஏன்னா நான் தேர்தல் வியூக நிபுணர், இதுக்காக தான் கட்சிக்குள்ளே கொண்டு வந்தேன், என்கிட்ட பணம் இருக்குது அப்படின்றதுக்காக கொண்டு வரல அப்படின்னு சொல்லியிருக்கணும்.
ம்.
அதை சொல்லலை. அப்புறம் என்ன சொல்லிட்டாரு, நான் கட்சி எல்லா நிறுவனங்களிலும் இருந்தும் ரிசைன் பண்ணிட்டேன், இப்போ என்கிட்ட பெரிய சாதாரண